வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை செம்மொழி பூங்காவில் இன்று மலர் கண்காட்சியை துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இரண்டு வாரங்கள் கண்காட்சியை பொதுமக்கள் கண்டு ரசிக்க ஏற்பாடு. ஐநூறு அரசு பள்ளிகளை தனியாருக்கு தத்து கொடுக்கும் நடவடிக்கையை தமிழக அரசு கைவிட வேண்டும் என கம்யூனிஸ்ட் கட்சிகள் வலியுறுத்தல். கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி எங்குதான் செல்கிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி. அரசு பள்ளிகளை தத்தெடுப்பதாக கூறவில்லை என தமிழ்நாடு தனியார் பள்ளி சங்க தலைவர் அரசகுமார் மறுப்பு. அரசு பள்ளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் சொல்லப்பட்டதாகவும் விளக்கம். நடிகர் ரஜினிகாந்துடன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பு. புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்ததாக தகவல். சென்னை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட பதினாறு மாநகராட்சிகளுடன் நான்கு நகராட்சிகள், ஐந்து பேரூராட்சிகள் மற்றும் நூற்று நாற்பத்தி ஒன்பது ஊராட்சிகள் இணைப்பு. தமிழக அரசு அரசாணை வெளியீடு. ஐசிசி தரவரிசையில் அதிக புள்ளிகள் பெற்று இந்திய வீரர் பும்ரா வரலாற்று சாதனை. தொள்ளாயிரத்து ஏழு புள்ளிகள் பெற்று தொடர்ந்து முதலிடம். இனி விரிவான செய்திகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் நான்காவது மலர் கண்காட்சியை இன்று தொடங்கி வைக்கிறார். தேனாம்பேட்டையில் உள்ள செம்மொழி பூங்காவில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு மலர் கண்காட்சியை தொடங்கி வைத்து பார்வையிடுகிறார். இக்காட்சியில் யானை, மயில், ரயில், தேநீர் கப், ஆமை, படகு, வண்ணத்துப் பூச்சி, இதயம், அன்னப்பறவை, நடன மங்கைகள், ஐஸ்கிரீம், ஜீப் போன்ற இருபது வகையான வடிவங்களில் பல்வேறு வண்ண மலர் தொட்டிகளில் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. இம்மலர் காட்சி இன்று முதல் இரண்டு வாரங்களுக்கு நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்க தொடக்க விழாவில் ஐநூறு அரசு பள்ளிகளை தேர்வு செய்து அதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி தருவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த விழாவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு தீர்மானத்திற்கு நன்றி தெரிவித்து பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. தமிழகத்தில் ஐநூறு அரசு பள்ளிகளை தனியாருக்கு தத்துக் கொடுக்கும் நடவடிக்கையை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசின் இந்த நடவடிக்கை படிப்படியாக அரசு பள்ளிகளை தனியாரிடம் ஒப்படைப்பதோடு கல்வியை தனியார் மயமாக்கும் தேசிய கல்விக் கொள்கையை மறைமுகமாக திணிக்கும் முயற்சி என தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளை தனியார் கைக்கு மாற்றுவதை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஐநூறு அரசு பள்ளிகள் அருகில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு தத்து கொடுக்கப்படும் என்பது ஊரக பகுதியில் அடித்தட்டு மக்கள் கட்டணமில்லா கல்வி பெறும் வாய்ப்பை பறிக்கும் பேரபாயம் கொண்டது என்று தெரிவித்துள்ளார். கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் எங்குதான் செல்கிறது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், ஐநூறு அரசு பள்ளிகளை மேம்படுத்தக்கூட தமிழக அரசிடம் நிதி இல்லையா என்று மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு இந்த ஆண்டு மட்டும் நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் என்றும், இது தவிர ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனும் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறியுள்ளார்.
அரசு பள்ளிகளை தத்தெடுப்பதாக சொல்லவில்லை என தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்க தலைவர் அரசுகுமார் விளக்கமளித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வரும் கல்வியாண்டில் ஐநூறு அரசு பள்ளிகளுக்கு தேவையான உதவிகள் சி எஸ் ஆர் நிதியிலிருந்து செயல்படுத்துவது என்றுதான் தீர்மானம் நிறைவேற்றியதாக தெரிவித்தார். அரசு பள்ளி கட்டிடங்களுக்கு வர்ணம் பூசுவது, நூலகங்களுக்கு தேவையான புத்தகம், விளையாட்டு உபகரணங்கள் வாங்கிக் கொடுப்பது போன்ற பணிகளை செய்வதற்கு தயாராக இருப்பதாக சொல்லியிருந்ததாகவும் அரசு பள்ளிகளை தத்தெடுப்பதாக சொல்லவில்லை எனவும் விளக்கமளித்துள்ளார். மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளின் எல்லைகள் விரிவாக்கம் தொடர்பாக அரசாணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி சென்னை, மதுரை, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட பதினாறு நகராட்சிகளுடன் நான்கு நகராட்சிகள், ஐந்து பேரூராட்சிகள் மற்றும் நூற்று நாற்பத்தொன்பது ஊராட்சிகளை இணைக்கப்பட உள்ளது. திருவாரூர், திருவள்ளூர், சிதம்பரம் உள்ளிட்ட நாற்பத்தோரு நகராட்சிகளுடன் நூற்று நாற்பத்தி ஏழு ஊராட்சிகள் மற்றும் ஒரு பேரூராட்சியை இணைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. புதிய நகராட்சிகள், பேரூராட்சிகள் உருவாக்கம் தொடர்பாக அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பேரூராட்சிகளுடன் ஊராட்சிகளை இணைத்தும் தனித்தும் கன்னியாகுமரி, அரூர், பெருந்துறை உள்ளிட்ட புதிதாக பதிமூன்று நகராட்சிகளை உருவாக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. கிராம ஊராட்சிகளை இணைத்து மற்றும் தனியாகவும் ஏற்காடு, காளையார்கோயில், திருமயம் உள்ளிட்ட புதிதாக இருபத்தைந்து பேரூராட்சிகளை உருவாக்கவும் இருபத்தி ஒன்பது கிராம ஊராட்சிகளை இருபத்தைந்து பேரூராட்சிகளுடன் இணைக்கவும் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மதுரையில் முக்குலத்தோர் இலவச கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு அறக்கட்டளை நிகழ்ச்சியில் பேசிய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, இது ஆண்ட பரம்பரை என குறிப்பிட்டு பேசியது சர்ச்சையாகியுள்ளது.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க வரலாறு, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் அதிமுக மற்றும் பாஜக சார்பில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரிக்க அண்ணா நகர் துணை ஆணையர் ஸ்நேகப்பிரியா தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இடைக்கால இழப்பீடாக இருபத்தைந்து லட்சம் ரூபாயை வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு சார்பில் மேல்முறையீடு செய்தால் தங்களது தரப்பு கருத்தை கேட்க வேண்டும் என அதிமுக மற்றும் பாஜக சார்பில் கேவியட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. கடகராசிக்காரரான அண்ணாமலை சனிப்பெயர்ச்சியின் போது சாட்டையால் அடித்துக் கொண்டும் செருப்பு போடாமல் நடப்பதும் போன்ற பரிகாரங்களை ஜோதிடர் கூறியதால் செய்தார் என்று காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.
இப்ப வந்து இப்ப சனி பயிற்சி வரப்போகுது, அதற்காக இந்தந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும். அவருக்கு வந்து அவர் வந்து கடகராசின்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா இதுல எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் சொல்றேன். கடகராசிக்கு இப்ப அஷ்டமத்து சனி நடக்குது. அது விலகுற நேரத்துல இந்த ஆறுபடை வீடுக்கு செருப்பு இல்லாம நடந்து தனக்கு வந்து சாட்டை அடி கொடுத்தாக்க கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும்னு ஜோசியர் சொல்லியிருக்கலாம் தான் நான் என்னுடைய கருத்து.
நடிகர் ரஜினிகாந்தை திடீரென முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சந்தித்து பேசினார். சென்னை போயஸ் கார்டன் இல்லத்தில் சுமார் ஒரு மணி நேரமாக நடந்த இந்த சந்திப்பில் புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். சந்திப்பு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்றும் அரசியல் குறித்து எதுவும் நாங்கள் பேசவில்லை என்றும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
வெளிநாட்டில் புற்றுநோய் அறுவை சிகிச்சை மேற்கொண்டுள்ள பிரபல கன்னட நடிகர் சிவராஜ்குமார் முதன்முறையாக தனது உடல்நலம் குறித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் சிகிச்சை காலத்தில் சில முறை பயமும் உணர்ச்சி வசப்பட்ட தருணங்களும் இருந்ததாகவும் உறவினர்கள், நண்பர்கள், ரசிகர்கள் மற்றும் மருத்துவரின் ஆதரவால் அந்த பயத்தை எதிர்கொள்ள முடிந்ததாகவும் தெரிவித்துள்ளார். நாற்பத்தைந்து படத்தின் முழு படப்பிடிப்பும் கீமோதெரபி நிலையிலேயே நடந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர் மெல்ல மெல்ல டபுள் பவருடன் உங்கள் முன்னே வருவேன் என தெரிவித்துள்ளார். தனுஷ் தயாரித்து இயக்கி நடிக்கும் இட்லி கடை படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் படங்களை தொடர்ந்து தனுஷ் இட்லி கடை என்ற படத்தை இயக்கி நடித்து வருகிறார். இதில் ராஜ்கிரண், அருண் விஜய், நித்யா மேனன், பிரகாஷ் ராஜ் உள்ளிட்டோர் நடித்து வரும் நிலையில் ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். ஏப்ரல் பத்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் படக்குழு வெளியிட்டுள்ள ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்கள் வரவேற்பை பெற்றுள்ளன. பாலா இயக்கத்தில் அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ், சமுத்திரக்கனி, மிஷ்கின் உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள வணங்கான் படத்தின் மேக்கிங் வீடியோ ஒன்றை படக்குழுவினர் வெளியிட்டுள்ளனர். இந்த படத்தினை சுரேஷ் காமாட்சி தயாரித்துள்ளார். படம் வரும் ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகும் என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தற்போது பொங்கல் ரேஸிலிருந்து அஜித்குமாரின் விடாமுயற்சி விலகிவிட்டதால் வணங்கான் படத்திற்கு கூடுதல் திரையரங்குகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தெலுங்கானாவில் டிசம்பர் மாத மது விற்பனை உச்சம் தொட்டுள்ளது. தெலுங்கானாவில் கடந்த டிசம்பர் மாதம் மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐந்து கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனையாகியுள்ளன. இதில் டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தோரு வரையில் மட்டும் ஆயிரத்து எழுநூறு கோடி ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளது. புத்தாண்டு நெருங்கியதும் டிசம்பர் முப்பதாம் தேதி நானூற்று இரண்டு கோடி ரூபாய்க்கும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி இருநூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கும் மதுபானங்கள் விற்பனையாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நெல்லையில் வெள்ள நிவாரண நிதிக்காக பதினோராயிரம் ரூபாய் பணத்தை வழங்கிய ஆதரவற்ற மூதாட்டியின் காலில் விழுந்து நெல்லை மாநகராட்சி ஆணையர் ஆசி பெற்றார். தென்காசி மாவட்டம் கரிவலம் பகுதியைச் சேர்ந்த ஆதரவற்ற மூதாட்டி புஷ்பா கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நெல்லை மாநகராட்சி முதியோர் இல்லத்தில் தங்கியுள்ளார். இந்நிலையில் தமது சேமிப்பு பணம் பதினோராயிரம் ரூபாயை வெள்ள நிவாரண நிதிக்காக முதலமைச்சரிடம் வழங்கினார். இந்நிலையில் அந்த முதியோர் இல்லத்திற்கு வந்த நெல்லை மாநகராட்சி ஆணையர் சுகபுத்ரா அவரது காலில் விழுந்து ஆசி பெற்றார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணாலான நீள்வட்டம், கூம்பு வடிவம் மற்றும் கைரேகை பதிவான அல்லிமொட்டு வடிவ ஆட்டக்காய் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அல்லிமொட்டு வடிவ ஆட்டக்காயில் தயாரித்தவர்களின் கைரேகை பதிவாகியுள்ளது. கைரேகை நிபுணர் பரிசோதனை மேற்கொண்டால் ஆட்டக்காய் தயாரிப்பில் ஈடுபட்டது ஆனா பெண்ணா என்பது அறிய முடியும் என தொல்லியல் துறையினர் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் மூலமாக பனிரெண்டாம் வகுப்பு அல்லது பட்டப்படிப்பு முடித்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தைச் சார்ந்தவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சர்வதேச விமான நிலையங்களில் பணிபுரிய சர்வதேச விமான போக்குவரத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். இப்பயிற்சிக்கான கால அளவான ஆறு மாதமும் விடுதியில் தங்கி படிக்க வசதியும் பயிற்சிக்கான செலவின தொகையான தொன்னூற்றி ஐந்தாயிரம் ரூபாயும் தாட்கோவால் வழங்கப்பட உள்ளது.
புதுச்சேரியில் உள்ள மத்திய அரசின் ஜிப்மர் நிறுவனத்தின் இயக்குநராக பணியாற்றிய டாக்டர் ராகேஷ் அகர்வால் பணிக்காலம் நிறைவடைந்தது. இதையடுத்து ஜிப்மர் நிறுவனத்தின் தற்காலிக இயக்குநராக டாக்டர் கௌதம் ராய் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் உத்தரவுக்கு இணங்க நிரந்தர இயக்குநர் நியமிக்கப்படும் வரை ஜிப்மரின் மூத்த பேராசிரியர் டாக்டர் கௌதம் ராய் இயக்குநராக தொடர உள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் தாய் மற்றும் நான்கு தங்கைகளை இளைஞர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்துள்ளார். ஆக்ராவைச் சேர்ந்த அர்ஷத், அவரது தாய் ஆஷ்மா மற்றும் நான்கு தங்கைகள் லக்னோவில் உள்ள விடுதி ஒன்றில் தங்கியுள்ளனர். அங்கு தாய் மற்றும் நான்கு தங்கைகளுக்கு குளிர்பானத்தில் மது கலந்து கொடுத்தும் மணிக்கட்டை அறுத்தும் அர்ஷத் கொடூரமாக கொலை செய்தார். பின்னர் கொலைக்கான காரணம் குறித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கு தமது வீட்டின் அருகே உள்ள அக்கம்பக்கத்தினரே காரணம் என தெரிவித்துள்ளார். தங்களை வங்கதேசத்தினர் என்று முத்திரை குத்தி வீடு மற்றும் நிலத்தை அபகரிக்க முயன்றதாக குற்றம் சாட்டினார். வழிபாட்டு தலங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரி மஜ்லிஸ் இ இத்தேஹாதுல் முஸ்லிமியின் கட்சியின் தலைவர் அசாதுதீன் ஓவைசி ரிட் மனுவை உச்சநீதிமன்றம் இன்று விசாரிக்கிறது. வழிபாட்டு தலங்கள் சட்டத்திற்கு எதிரான மனுக்களுக்கு நான்கு வாரங்களுக்குள் பதிலளிக்க மத்திய அரசுக்கு உத்தரவிட்டிருந்த உச்சநீதிமன்றம் மத்திய அரசின் பதில் மனுவுக்கு நான்கு வாரங்களுக்குள் விளக்க மனு தாக்கல் செய்யவும் மனுதாரர்களுக்கு அறிவுறுத்தியது. இந்த மனுக்களை விசாரித்து தீர்ப்பு கூறும் வரை மசூதிகள் இருக்கும் இடத்தில் முகலாய காலத்தில் ஹிந்து கோயில்கள் இருந்தது என புதிதாக சிவில் வழக்குகளை தாக்கல் செய்யக்கூடாது என்றும் தெரிவித்தது. இந்நிலையில் வழிபாட்டு தலங்கள் சட்டம் தொடர்பான அசாதுதீன் ஓவைசியின் ரிட் மனுவை உச்சநீதிமன்றம் இன்று விசாரிக்கிறது. அமெரிக்காவில் ட்ரம்ப் ஹோட்டல் முன்பு டெஸ்லாவின் சைபர் ட்ரக் வெடித்துச் சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நெவாடாவில் உள்ள லாஸ் வேகாஸ் நகரில் அதிபர் ட்ரம்புக்கு சொந்தமான ஓட்டல் உள்ளது. இந்த ஹோட்டலின் வாயிலில் நிறுத்தப்பட்டிருந்த டெஸ்லாவின் சைபர் ட்ரக் திடீரென பயங்கரமாக வெடித்துச் சிதறியது. இதனால் ஹோட்டலில் இருந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இந்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஏராளமானோர் காயமடைந்துள்ளனர். தீவிரவாத சம்பவமா என போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் டெஸ்லாவின் உயர் அதிகாரிகள் குழு தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். ஐசிசி தரவரிசையில் அதிக புள்ளிகள் பெற்று இந்திய வீரர் பும்ரா வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா, பாகிஸ்தான் அணிகள் மோதிய டெஸ்ட் போட்டிகள் முடிந்த நிலையில் ஐசிசி புதிய டெஸ்ட் தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. டெஸ்ட் பந்து வீச்சாளர்கள் தரவரிசையில் இந்திய வீரர் பும்ரா தொள்ளாயிரத்து ஏழு புள்ளிகள் பெற்று தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். இதன் மூலம் கடந்த நூற்று நாற்பத்தி ஏழு ஆண்டு கிரிக்கெட் வரலாற்றில் ஐசிசி தரவரிசையில் அதிக புள்ளிகள் பெற்ற இந்திய பந்துவீச்சாளர் என்ற சாதனையை பும்ரா படைத்துள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கான தரவரிசையில் இந்திய வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் முன்னேற்றம் கண்டுள்ளார். மெல்போர்ன் டெஸ்ட் போட்டியில் இரண்டு இன்னிங்ஸ்களிலும் அரை சதங்கள் விளாசிய ஜெய்ஸ்வால் டெஸ்ட் பேட்டர்களுக்கான தரவரிசையில் ஐந்தாவது இடத்திலிருந்து நான்காவது இடத்திற்கு முன்னேறினார். அதே சமயம் பேட்டிங்கில் சோபிக்க தவறிய இந்திய வீரர் ரிஷப் பண்ட் பதினொன்றிலிருந்து பனிரெண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இந்த பட்டியலில் இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார்.
ஆஸ்திரேலிய இளம் கிரிக்கெட் வீரரான சாம் கான்ஸ்டாஸின் குடும்பத்தினர் இந்திய வீரர் பும்ராவை சந்தித்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பத்தொன்பது வயதேயான சாம் கான்ஸ்டாஸ் மெல்போர்ன் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் பந்துவீச்சுக்கு கடும் சவால் அளித்தார். களத்தில் இந்திய வீரர்களுடன் வாக்குவாதம் செய்தது, பும்ராவின் பந்துவீச்சை பதம் பார்த்தது, இந்திய பேட்டிங் தடுமாறிய போது ரசிகர்களை கொண்டாட தூண்டியது என முதல் டெஸ்டிலேயே கவனத்தை ஈர்த்தார். ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸிலேயே பும்ராவின் துல்லியமான பந்துவீச்சில் சாம் கான்ஸ்டாஸ் ஸ்டம்புகளை பறிகொடுத்து அவுட்டானார். இந்நிலையில் சாமின் உறவினர்கள் பும்ராவை சந்தித்து கட்டி தழுவி எடுத்துக்கொண்ட புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பிஜிடி தொடரின் கடைசி டெஸ்ட் போட்டி சிட்னியில் வரும் மூன்றாம் தேதி பிங்க் டெஸ்ட் போட்டியாக நடத்தப்பட உள்ளது. இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய வீரர்கள் அனைவரும் பிங்க் நிற தொப்பிகளை அணிந்து விளையாட உள்ளனர். முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர் மெக்ராத் அறக்கட்டளையுடன் இணைந்து மார்பக புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு மற்றும் நிதி வசூலிப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் சிட்னியில் நடைபெறும் முதல் போட்டி பிங்க் நிற போட்டியாக நடத்தப்பட்டு வருகிறது. அதை முன்னிட்டு ஆஸ்திரேலிய வீரர்கள் பிங்க் நிற தொப்பி அணிந்து மெக்ராத்துடன் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை ஐசிசி வெளியிட்டுள்ளது. தொடர் தோல்விகளால் இந்திய அணி சர்ச்சையில் சிக்கியுள்ள நிலையில் பிசிசிஐ விசாரணை நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் பிஜிடி தொடரில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணி பின்தங்கியுள்ளது. இதனால் பிஜிடி தொடரை தக்கவைக்க இந்திய அணி தவறிய நிலையில் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறவும் வாய்ப்பு மங்கியுள்ளது. இதற்கிடையே முன்னணி வீரரான அஸ்வின் திடீரென ஓய்வு பெற்றதும் சர்ச்சைக்குள்ளானது. இந்நிலையில் ஆஸ்திரேலியாவில் நிகழ்ந்தது தொடர்பாக இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் கம்பீர் ஆகியோரிடம் விசாரணை நடத்த பிசிசிஐ திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னை செம்மொழி பூங்காவில் இன்று மலர் கண்காட்சியை துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இரண்டு வாரங்கள் கண்காட்சியை பொதுமக்கள் கண்டு ரசிக்க ஏற்பாடு. ஐநூறு அரசு பள்ளிகளை தனியாருக்கு தத்து கொடுக்கும் நடவடிக்கையை தமிழக அரசு கைவிட வேண்டும் என கம்யூனிஸ்ட் கட்சிகள் வலியுறுத்தல். கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி எங்குதான் செல்கிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி. அரசு பள்ளிகளை தத்தெடுப்பதாக கூறவில்லை என தமிழ்நாடு தனியார் பள்ளி சங்க தலைவர் அரசகுமார் மறுப்பு. அரசு பள்ளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் சொல்லப்பட்டதாகவும் விளக்கம். நடிகர் ரஜினிகாந்துடன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பு. புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்ததாக தகவல். சென்னை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட பதினாறு மாநகராட்சிகளுடன் நான்கு நகராட்சிகள், ஐந்து பேரூராட்சிகள் மற்றும் நூற்று நாற்பத்தி ஒன்பது ஊராட்சிகள் இணைப்பு. தமிழக அரசு அரசாணை வெளியீடு. ஐசிசி தரவரிசையில் அதிக புள்ளிகள் பெற்று இந்திய வீரர் பும்ரா வரலாற்று சாதனை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.